இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.
இயேசு கிறிஸ்துக்கு பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரிலே நல்வாழ்த்துக்கள். VOICE OF God நிகழ்ச்சியை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நம்மோடு பேச காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தையிலே வல்லமை உண்டு, வாழ்வு உண்டு. அவர் நமக்கு ஆறுதலை சொல்லுகிறவர், ஆலோசனை சொல்லுகிறவர், வழிகாட்டுகிறவர், நமக்கு வெளிச்சமாய் இருக்கிறவர். அவருடைய வார்த்தை நமக்கு வாழ்வாய், நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வாய் அமைந்து கொண்டிருக்கிறது. இதோ இந்த நாளிலும் நம்மோடு தூய ஆவியானவர் பேசுகின்ற இறை வார்த்தை எபிரேயர் திருமுகம் 7வது அதிகாரம் 25வது வசனம். எபிரேயர் 7வது அதிகாரம் 25வது வசனத்தை காட்டுகிறார்.
தம் வழியாக கடவுளிடம் வருவோரை அவர் முற்றிலும் மீட்க வல்லவராய் இருக்கிறார். அவர்களுக்காக பரிந்து பேசுவதற்கென என்றுமே உயிர் வாழ்கின்றார்.
தம் வழியாக, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளிடம் வருபவரை முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். அனைத்திலிருந்தும், எதிலிருந்து மீட்கப்பட வேண்டும்? பாவத்திலிருந்து, நோயிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து, போராட்டங்களிலிருந்து, அனைத்திலிருந்தும் நாம் மீட்கப்பட வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து வழியாய் கடவுளிடம் நாம் செல்ல வேண்டும். கடவுளிடம் வருபவரை முற்றும் மீட்க வல்லவராயிருக்கிறார். நம்ம படைத்த கடவுள் நம்ம அனைத்திலிருந்தும், நம்முடைய போராட்டங்களிலிருந்து, நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து, அனைத்திலிருந்தும் மீட்க வல்லவராய் இருக்கிறார். நமக்காக இந்த உலகத்துக்கு விண்ணகத்திலிருந்து மண்ணகத்துக்கு இறங்கி வந்த இயேசு கிறிஸ்து ஆண்டவர், இயேசு கிறிஸ்து மீட்பர், அவர் மீட்பர், மீட்கிறவர். இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்காக பாடுகள் பல பட்டு மரித்து உயிர்த்து வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆண்டவர். அவன் இதோ நான் மரித்தேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர், அந்த இயேசு கிறிஸ்து வழியாய் நமக்காக வந்து பாடுகள் பட்டு நம்மை அனைத்திலிருந்தும் மீட்டு உயிர்த்தெழுந்த ஆண்டவர் வழியாய் நாம் கடவுளிடம் செல்லும் பொழுது, நம் படைத்த கடவுளிடம் செல்லுகிற பொழுது அனைத்திலிருந்தும் மீட்க வல்லவராய் இருக்கிறார், வல்லவராய் இருக்கிறார். அவர் என்றுமே வாழ்கிறார். இயேசு கிறிஸ்து என்றும் வாழ்கிறார். அவர் இறந்து விடவில்லை. இறந்தார், உயிர்த்தார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம் அவர் அருகிலேயே இருக்கிறார், நம் கூடவே இருக்கிறார். நம்முடைய எண்ணங்களை சிந்தங்களை ஆய்ந்து அறிந்து அவர் வழியாய் நாம் செல்லுகிற பொழுது, நம்முடைய தேவைகளை இயேசு கிறிஸ்து வழியாய் நம்மை படைத்த கடவுளிடம் சொல்லுகிற பொழுது அனைத்திலிருந்தும் விடுதலை தருகிறவராய் இருக்கிறார், விடுதலை தருகிறவராய் இருக்கிறார். நாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு இயேசு கிறிஸ்துவை வழியாக கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நம் விண்ணப்பங்களை செய்ய கடமைப்பட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து வழியாய் மீண்டுமாக நாம் பார்க்கிறோம். 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே தூய பவுல் 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 23வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்.
அமைதி அருளும் கடவுள் தாமே உங்களை முற்றிலும் தூய்மையாக்குவாராக. அவரே தம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரும்போது உங்களுடைய உள்ளம், ஆன்மா, உடல் அனைத்தையும் குற்றமின்றி முழுமையாக காப்பாராக.
அமைதி அருளும் கடவுள். நமக்கு அமைதி எங்க? ஐயோ, அமைதியை தேடி எங்கெங்கோ மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள், எங்கெங்கோ நாம் போய் கொண்டிருக்கிறோம். அமைதி அருளும் கடவுள், கடவுள் நமக்கு அமைதியை அருளுகிறவர். இயேசு கிறிஸ்து நமக்கு அமைதியை அருளுகிறவர். இதோ நான் அமைதியை விட்டு செல்கிறேன், என்னுடைய அமைதியை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நமக்கு அமைதியை தருகிறவர். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்துகிறவர். இதோ இந்த நாளிலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நம் உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தையும் குற்றமின்றி பரிசுத்தமாய் காப்பாற்ற வல்லவர். உள்ளம் கவலையிலிருந்து, உடல் நோயிலிருந்து, ஆன்மா தீமையான பாவத்திலிருந்து, அனைத்திலிருந்து மீட்டு நம்மை தூய்மையாக்கி ஆண்டவர் வரும் பொழுது குற்றமின்றி தூய்மையாக நம்மை காக்க வல்லவராயிருக்கிறார். Praise the Lord. நம் ஆண்டவரை புகழ்வோம்.
Praise the Lord.
இயேசு கிறிஸ்து ஆண்டவர் வழியாய் நம்மை படைத்த கடவுளை போற்றி புகழ்ந்து ஆராதிப்போம். அவர் முற்றிலும் மீட்க என்றும் வாழ்கிறார். இயேசு கிறிஸ்து நம் அருகிலே என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவராய் இருக்கிறார். அவர் வழியாய் நாம் கடவுளை முற்றும் போற்றி ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். அன்பான எங்கள் ஆண்டவரே, எங்களை மீட்பதற்காக என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்து ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவே, இதோ அந்த நாளிலே எங்களை மீட்க இந்த உலகத்திலே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர், மரித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிறோம். எங்களை அனைத்திலிருந்தும் மீட்க வல்லவராய் இருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய உடல், உள்ளம், ஆன்மா அனைத்தையும் உமது கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். எங்களை அருமை இயேசுவின் அற்புத பெயரிலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு இதயத்தில் ஏற்று என்னாலும் வாழ்ந்து என்றும் பறைசாற்று. இறைவார்த்தை கேட்டு.